Hi friends, welcome to A K B Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, அதாவது வந்து நம்ம இப்போ ஒரு காஃபியோ டீயோ இல்லை ஏதாவது சாப்பிடணும், ஸ்நாக்ஸ் சாப்பிடணும்னு இருக்கும்போது என்ன பண்ணுவோன்னா, கடையில் நம்ம வாங்கி சாப்பிடாம வீட்லேயே நம்ம அதை செய்ய போகிறோம். அதுவும் என் ஹஸ்பண்டுக்கு ரொம்பவே பிடிச்சதுன்னா ஒரு சூப்பர் ஸ்நாக்ஸ் தான் நம்ம பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன பண்ணுன்னு பார்க்கலாம். இப்போ நான் வந்து என்ன செய்ய போகிற ஸ்நாக்னே உங்களுக்கு சொல்லவே இல்லை, நீங்களே ஈஸியாக கண்டுபிடிச்சிருவீங்க. ஒரு பத்தே நிமிஷத்தில் செய்யக்கூடிய சூப்பரான கிறிஸ்பியான ஒரு ஸ்நாக் தான். வாங்க, இப்போ இது வந்து பச்சரிசி மாவு. நம்ம வீட்டில் எல்லார் வீட்லேயும் பச்சரிசி மாவு இருக்கும். ஏன்னா ரேஷனில் வந்து பச்சரிசி உங்களுக்கு நல்லா கொடுக்கா. அதை கழுவி காய வச்சு நீங்கள் வந்து மிஷினில் கொடுத்து திரிச்சு வச்சுட்டு எல்லார் வீட்லேயுமே இருக்கும். ஸோ அந்த பச்சரிசி மாவை தான் நான் எடுத்திருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா இது நான் ஒரு பவுலுக்கு எடுத்திருக்கேன். நீங்கள் இது டம்ளர் அளவுனா கூட எடுத்துக்கலாம். ஒரு கப்பு பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். கூடவே இங்கே பாருங்கள், அந்த பச்சரிசி மாவு ஒரு கப் எடுத்தீங்கன்னா அதே கப்புக்கு அரை கப்பு பொட்டுக்கடலை. இப்போ நான் இந்த பொட்டுக்கடலை வந்து இந்த முழு கடலையாக இருக்கிறதுனால மிக்சியில் போட்டு நான் அரைச்சி மாவை எடுத்துகிட்டு வந்துடுறேன். நல்லா பவுடர் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பவுடர் பண்ண பொட்டுக்கடலை மாவையும் நான் இப்போ உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறதுக்காக தான் இந்த அரை கப்பை எடுத்து நம்ம வந்து மெஷர்மெண்ட்டுக்காக காமிக்கிறேன். நீங்கள் டக்குன்னு நீங்கள் வந்து எடுத்து நீங்களே போட்டுக்கலாம். அரை கப்பு அவ்வளோதான், எடுத்து நீங்கள் போட்டுருங்க, அவ்வளோதான். நல்லா மாவு பவுடர் பண்ணி நம்ம இதையும் சேர்த்தாச்சு. கூடவே ஒரு சின்ன கப்பு அவ்வளோதான். நான் அந்த மெஷரிங் கப்பு எடுக்கல, ஒரு குட்டி, அதாவது ஒரு கரண்டி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் ஒரு பெரிய கரண்டிக்கு ஒரு கரண்டி இட்லி மாவு எடுத்துருக்கேன். இட்லி மாவு ஒரு கரண்டி எடுத்துக்கோங்க. அதையும் அது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா உளுந்து நமக்கு தேவைப்படலாம் கண்டிப்பாக. நம்ம எப்போவுமே உளுந்து போடணும். அதனால் உளுந்துக்கு பதிலாக நம்ம உளுந்து போட்டு அரைச்சிருக்கிற நம்ம இட்லி மாவு எடுத்துக்கிட்டோம். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கோங்க. இது கூட வந்து எள்ளு, ஒரு பெரிய ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் வந்து கருப்பு எள்ளு எடுத்துக்கோங்க. எள்ளில் வந்து எப்போவுமே கொஞ்சம் டஸ்ட் இருக்கும், பார்த்துட்டு கல் எது இருந்துச்சுன்னா எடுத்துகிட்டு இதையும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக நம்ம வந்து ஒரு கால் ஸ்பூன், கொஞ்சமாக ஒரு சின்ன ஸ்பூனுக்கு பெருங்காயத்தூள். இதுதான் கண்டிப்பாக நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் சேர்த்துட்டு நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணலாம். இப்போ இந்த மாவை வந்து நான் இன்னும் தண்ணியே ஊற்றலை. நல்லா இந்த மாதிரி ஒரு நல்லா ஃபுல்லாக கிளறி நல்லா பிசைஞ்சிட்டு ஒரு ஒரு ஸ்பூன் வந்து நெய் ஊற்றிக்கோங்க. அப்படி இல்லைன்னா டால்டா, அப்படி இல்லைன்னா எண்ணெய். நான் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். நெய் ஊற்றிருக்கேன். நெய், டால்டா, அப்படி இல்லைன்னா எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எல்லா இடத்துலையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம தண்ணி ஊற்றி நம்ம முறுக்குக்கு எப்படி பிசைவோம் அது மாதிரி பிசைஞ்சிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க, நிறைய ஊற்றிடாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்களேன், இந்த இந்த மாதிரி சாஃப்டாக இருக்கணும். இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக மாவை பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம எப்பவும் செய்கிற மாதிரி முதல்ல வந்து ஸ்டவ்வில் எண்ணெய் ஊற்றி ஆன் பண்ணிடுங்க.
இப்போ நான் என்ன பண்ண போகிறேங்கிறது உங்களுக்கு நீங்கள் நல்லா கெஸ் பண்ணிட்டீங்க. நீங்கள் நினச்ச மாதிரியே தான் நம்ம முறுக்கு தான் பண்ண போகிறோம். எவ்வளோ ஈஸியாக நம்ம மற்றபடி முறுக்கு பண்ணுறதுக்கு எவ்வளோ ஒரு ப்ராசஸ் போகும், அந்த மாதிரிலாம் எதுவுமே வேண்டாம். இந்த மாதிரி ஈஸியாக பண்ணிடலாம். முறுக்கு குழல் எடுத்துக்கோங்க. இதுக்கு வந்து இந்த நான் இந்த மாதிரி மூணு இருக்குது பார்த்தீங்களா, இந்த அச்சு போட்டிருக்கேன். கொஞ்சமாக அதில் வந்து ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு இது வந்து நீங்கள் டீ போடுற டைம்லேயே உங்களுக்கு ஈஸியாக உங்களுக்கு முடிஞ்சிடும். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா முறுக்குலாம் நீங்கள் கடையில் வாங்கினீங்கன்னா எவ்வளோ ரேட்டு நமக்கு தெரியும். இதை வந்து நம்ம ரேஷனில் வாங்கின பச்சரிசி மாவு தான், பச்சரிசி தான், அதை வச்சு மாவு, பொட்டுக்கடலை மட்டும்தான், வேறு எதுவுமே நம்ம சேர்க்கல. அப்புறம் இட்லி மாவு நம்ம வீட்டில் இருக்கிறது தான். ஒரு பத்து நிமிஷத்தில் ஈஸியாக நம்ம செஞ்சு வீட்டில் அசத்திடுங்க நீங்களும் இதே மாதிரி. பாருங்க, மாவு எடுத்துட்டு தேவையான அளவுக்கு மாவு போட்டுக்கோங்க. இப்போ ஒரு பிளேட்டில் நம்ம போடலானே. இந்த மாதிரி ரெண்டு பிளேட் எடுத்துக்கோங்க. சிலவங்க வந்து ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தீங்கன்னா டக்குன்னு நீங்கள் வந்து இதுலேயே புழிஞ்சிருவீங்க. முறுக்கை வந்து டக்குன்னு கையில் வச்சு இப்படி புழிஞ்சிருவாங்க. எனக்கு கொஞ்சம் அந்த எண்ணெய் எண்ணெய் போட்டுமோன்னு கொஞ்சம் பயம். அதனால் நான் இந்த மாதிரி பிளேட்டில் தான் எப்போவுமே முறுக்கு புளிவேன். கொஞ்சம் லூஸாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு முறுக்கு புளிகிறது ஈஸியாக இருக்குங்க பாருங்கள். அவ்வளோதான். இப்போ நம்ம ரெண்டு ரெண்டு முறுக்காக போடலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு, அவ்வளோதான். இப்படி எடுத்து இப்படி போடுங்க, ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் மீடியமாக வச்சுக்கோங்க. அதுக்குள்ளே அடுத்தது நம்ம எடுத்து ரெடி பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ரெண்டு பக்கமும் நல்லா மாற்றி போட்டாச்சு பாருங்கள். நல்லா லைட் ப்ரௌன் கலர் வந்துச்சு. இது இந்த எப்படி என்ன சொல்கிறதுனா இந்த பபிள்ஸ்லாம் அடங்கிடுச்சுனாலே நல்லா வெந்துட்டுன்னு அர்த்தம். இது நான் ஏன் நிறைய எண்ணெய் ஊற்றலைன்னு சொன்னால் நம்ம வந்து கொஞ்சமாக தான் நம்ம போட்டிருக்கோம். இதில் வந்து ஒரு பத்து முறுக்கு தான் அந்த மாதிரி தான் வரும். ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கோ இல்லைன்னா உங்களுக்கு எப்போ சாப்பிடணும்னு பிரியப்படுறீங்களோ அப்போ செய்கிற மாதிரி தான். ஸோ அதனால நான் கொஞ்சமாக தான் எண்ணெய் ஊற்றிருக்கேன். நீங்கள் நிறைய செய்கிறதா இருந்தால் நிறைய எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இதை பார்த்தீங்கன்னா நம்ம மற்றபடிலாம் முறுக்கு செய்கிறோன்னு சொன்னால் எப்பா ஒரு அல கலவரமே நடக்கும். முறுக்கு செய்ய போகிறோம் முறுக்கு செய்ய போகிறோன்னா அந்த மாதிரிலாம் இல்லாமல் ஒரு பத்தே நிமிஷத்தில் எவ்வளோ அழகாக உங்களுக்கு முறுக்கு வந்துட்டு பாருங்க. இது ஏதாவது டைம் ஆச்சா நீங்களே நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லணும் எவ்வளோ டைம் நான் எடுத்தேன்னு சொல்லிட்டு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மீதி இருக்க முறுக்க பாருங்கள். இதே மாதிரி நம்ம போட்டு போட்டு எடுத்து வச்சுக்கலாம் பாருங்கள். எவ்வளோ ஈஸியாக நம்ம முறுக்கு பண்ணிட்டோன்னு. மீதி இருக்கிறது இங்கே பாருங்க, கொஞ்சம் தான் மாவு இருக்குது. நம்ம எடுத்துட்டு கடைசியில் நம்ம டேஸ்ட் பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா மாவு எல்லாமே நம்ம போட்டு எடுத்தாச்சு. எல்லாமே வேலையும் முடிஞ்சிச்சு. இப்போ கடைசி பேட்ச் வந்து நமக்கு போட்டிருக்கோம். அதுக்கு முன்னால் நான் கட்டிட்டு இந்த சாரீ தான் நமக்கு இன்றைக்கி கிளாட் ஃபேஷனில் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஷிஃபானில் ரங்கோலி சாரீஸ். சூப்பரான இந்த சாரியோட ரேட்டு வந்து ஒன்லி த்ரீ நைன்ட்டி தான். நான் நாலு கலர் நம்மகிட்ட இப்போ அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு எந்த கலர் வேணும் என்னன்னு பார்த்துட்டு இதுக்கு ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி பிளைன் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஃபுல் வீடியோ வந்து உங்களுக்கு கிளாட் ஃபேஷன் யூடியூப் சேனலில் உள்ள லிங்க் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். பார்த்துட்டு வேணுங்கிறவங்க உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறீங்க, அதுக்கு உங்களுக்கு பெரிய thanks சொல்லிக்கிறேன். இது போகவே நம்ம வெப்சைட்டில் நீங்கள் போனீங்கன்னா நிறைய நிறைய சாரீஸ் இருக்குது, சரிங்களா? பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்க, ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா கடைசி பேட்ச் அதனால் மொத்தமாக போட்டாச்சு. பாருங்கள், நான் போட்டிருந்த எண்ணெயை எவ்வளோ கம்மியாக போட்டிருந்தேன், அதே எண்ணெயிலேயே அப்படியே நான் முடிச்சாச்சு எல்லா வேலையுமே. அதுக்கப்புறம் ஒரு பிட்டு கூட நான் ஆயில் ஊற்றவே இல்லை. இப்போ எடுத்து வச்சுருக்கேன் பாருங்களேன். இந்த அளவுக்கு நமக்கு முறுக்கு வந்திருக்கு. இது போடும் போதே நான் டேஸ்ட்டும் பார்த்தாச்சு. சவுண்டு செம்ம சூப்பராக இருக்குது. இதை மட்டும் எடுத்துகிட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம எல்லாத்தையுமே போட்டு எடுத்தாச்சு. ஆயில் பாருங்களேன், நான் சொ ஏதாவது கொஞ்சமாவது ஆயில் வந்து குடிச்சிருக்கா பார்த்தீங்களா, அப்படி இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு பதினாலு முறுக்கு நமக்கு வந்துச்சு. நான் இப்போ வந்து டேஸ்ட் பார்க்க ஒரு ரெண்டு நாங்கள் பிள்ளைங்கள்லாம் சாப்பிட்டுட்டோம். நிறைய பேர் சொல்கிறீங்க நீங்களே டேஸ்ட் பார்க்குறீங்க, பிள்ளைங்கள்ட்ட கொடுத்து பாருங்கன்னு. நான் ஃபஸ்ட்லேயே முதல்ல பிள்ளைங்கிட்ட கொடுத்துருவோம். பிள்ளைங்க சாப்பிட்டு நல்லா இருக்குன்னு சொல்லிடுவாங்க, நாங்களும் டேஸ்ட் பார்த்துருவோம். ஆனாலும் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக காமிக்கணும்ல, அதுக்காக நான் உங்களுக்காக காமிக்கிறேன். ஒரு முறுக்கு எடுத்து காமிக்கிறேன் பாருங்க. இது வந்து எங் என் ஹஸ்பண்டுக்கு வந்து எங்கே ஒரு நம்ம ஸ்நாக் வாங்க கடைக்கு போனாலும் உடனே வாங்குறது அவங்க முறுக்கு தான் கேட்பாங்க. ஃபர்ஸ்ட்டில் வாங்குறது முறுக்கு, அதை போய் தான் எடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி எத்தனை பேர் வீட்டில் இருக்காங்கன்னு தெரியல, கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம முறுக்கை இவ்வளோ ஈஸியாக நீங்கள் யாராலையும் செய்ய முடியுமான்னு தெரியாது. ஆனால் ஒரு பத்து நிமிஷம், ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான். நீங்கள் பத்து நிமிஷங்கிறதே அதிகம் தான். எண்ணெயை அடுப்பில் வச்சுட்டே நீங்கள் பண்ணீங்கனாலே ஈஸியாக பண்ணி முடிச்சிடலாம். அந்த அளவுக்கு இங்கே பாருங்களேன் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. அதாவது கொஞ்சம் கிறிஸ்பினஸ்ஸு வேறு லெவலில் இருக்குது. ஸோ கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் AKB Kitchen சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.